ஹலோ மக்களே, பொங்கல் லீவ் வேற, எங்கே போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு மைண்டுக்கு வந்த இடம் தான் இந்த இடம். ரிலாக்ஸ் ஆகணும், ஜாலி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே ஒரு தடவை வந்துட்டு போங்க. அப்படி நம்ம வந்திருக்க இடம் தான் அமராவதி அணை. போகலாமா? இங்கே பாருங்க மக்களே, குரங்கு மஞ்சள்லாம் சாப்பிடுது. இங்கே முதல பண்ணை இருக்குதுன்னு வேற சொன்னாங்க. முதல பண்ணையை போய் பார்க்க கிளம்பிட்டோம். வாங்க, அங்கே எப்படிலாம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன்.
நம்ம இப்ப வந்து அமராவதிக்கு வந்துட்டு முதல்ல பண்ணா பார்க்க போக போறோம். நானே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இங்க
பொங்கல் லீவுனால எல்லாமே கூட்டமா இருக்குது. வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாப்பா ஒரிஜினல் முதலையா? ஒரிஜினலாவே முதல்ல இருக்குமா?
ம்
உங்களை கடிச்சு பயமா இருக்கு.
டூப்ளிகேட் முதல்ல.
நிஜமான முதலையா? என்ன அவங்க பாட்டுக்கு தூங்குறாங்க, வந்து வெளியே வந்துடாங்க.
ம் டீ மயிலு டேய்
நிஜமான முதல்ல கிடக்குதுமா. எப்படி தூங்குறாங்க பாரு.
போய் எட்டி பாரு.
போல எடுத்து ஒருத்தனை பாரு ஆணு போல, ஒருத்தனை பாரு அப்பா மாதிரி ஆணு பொழந்துக்கிட்டு தூங்குறான். வந்து வந்து இப்பதான் அங்கேயே மூவ் ஆகி உனக்குள்ள போய் அங்க பாருமா, உனக்கு தெரியலையா என்னன்னு? அவன் பாரு இதுன்னு சொன்னேன். நாளைக்கு சோறே போடல போல. தூக்கத்துல இருக்கிறாங்க நல்லா தின்னுபிட்டு. இங்க பாருங்க, இவன் வேற டெரரா வர்றானே, பார்த்தாலே பயமா இருக்குது. ஒரிஜினல் யானையை தான் பார்க்க முடியல, பொம்மை யானை பார்ப்போம் வாங்க. செத்த முதலையை தான் பார்த்து தூங்கிட்டு இருந்துச்சு. உள்ள நிறைய முதல்ல இருக்குதாமா, வாங்க போய் பார்க்கலாம். ஐயோ பயங்கரமா இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க முதலையா. உள்ள கேட்ட பார்த்தாலே பயமா இருக்குது. இது வந்து கல்லு முதலைன்னு நினைக்காதீங்க, உண்மை முதல. பார்த்துச்சு அம்பிட்டு.
டீ இங்க பாரு எத்தனை இருக்குன்னு. முன்னாடி வந்து எட்டி பாரு.
ஐயோ இங்க பாரு,
ஆமா
அங்கெல்லாம் பெரிய பெரிய முதலையா இருந்துச்சு, இங்கெல்லாம் குட்டி குட்டி முதலையா இருக்கு. அதோட குட்டி போல தனியா புடிச்சு போட்டுக்கிறாங்க. அவங்களும் பார்த்தா தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
என்னம்மா அது?
என்னம்மா அது? அம்மா என்னம்மா?
மயிலு.
அச்சோ.
அச்சோ, இங்க பாருங்க. டூ டூ.
இப்படி நின்று எடுத்தோன்னா வாயெல்லாம் தெரியும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, வாங்க வாங்க பாருங்க. வாயை பொளந்துட்டு தூங்கிட்டு இருக்குது பாருங்க. இங்க பாருங்க. போசா குடுக்குற உனக்கு இன்னைக்கு நீ எனக்கு செம பீசடின்னு நினைக்கிறேன். இந்த முதல்ல முதல்ல பாத்தீங்களா? முதல்ல உண்மையாவே நிஜமாவே வந்து உயிரோட தான் இருக்குது. அது வாயை பொளந்துக்கிட்டு இருக்குது, அசையுது. அது பார்த்தாலே பயங்கரமா இருக்கு பக்கத்துல இருந்து பார்க்க. முதல்ல பண்ண பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க் மாதிரி இருக்கு, அங்க போய் பார்ப்போம். வா அம்மா உட்காருறேன் வா. கரடி மாமா கிட்ட ஒரு போட்டோ எடுத்தாச்சு. அடுத்து நம்ம சீசா போலாம்.
வாங்க வாங்க,
இங்க பாரு, அப்பா பாரு.
இங்க வேற மயிலு.
இங்க பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு. இங்கேயோ குரங்கு தொல்லைகள் தாங்க முடியல. ஆஞ்சநேயர் தரிசனமா தான் இருக்கு. என்ன பார்க்க போறோம்? என்ன பார்க்க போறோம்?
அங்க பூச்செடி எல்லாம் இருக்குல்ல.
ராட்டினம் விளையாண்டாச்சு, ஊஞ்சல் விளையாண்டாச்சு. அடுத்து நம்ம வந்து பூச்செடிகள்லாம் ஏதோ இருக்குது, அங்க போய் வந்து பண்ணலாம். வாங்க. சுத்தி சுத்தி அப்படியே சுத்தி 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 நம்ம எங்க போறோம்னா அதோ பாருங்க, அங்கதான் போக போறோம். அது என்னம்மா? மேல புலி.
இப்ப எங்க போக போறோம்?
இப்ப எங்க போக போறோம் அப்படின்னா அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சுச்சு. டேமை மட்டும் பார்த்துட்டு
முதல்ல பண்ண பார்த்தாச்சு, விளையாண்டாச்சு, இதெல்லாமே பார்த்தாச்சு சுத்தி. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா அமராவதி மேல இருக்கும்ல, அந்த அணை மேல, Dam மேல, அங்க போக போறோம்.
Dam.
வாங்க போலாம். இங்க கேளுங்கம்மா,
இங்க வேற.
போலாமா? அமராவதி மேல போலாமா? Dam மேல வாங்க வாங்க வாங்க.
ஏய்
ஏறிடலாமா? அவ்வளவு படி இருக்கு, வெயில் வேற இருக்குது. சரி ஏறி பாப்போம்.
ம்
வாங்க போலாம், நிறைய படியா இருக்குது. மூச்சே வாங்குது. ஆமா சுத்தி இங்கெல்லாம் நிறைய படம் ஷூட்டிங் எடுத்திருக்கிறாங்களாமா. ஆனா என்ன படம் நம்மளுக்கு தெரியாது, நான் பார்த்து சொல்றேன்.
போட்டிங்லாம் போகலாம் போல, ஆனா போட்டிங் ஆளை காணோம், போகலாமா என்னன்னு தெரியல. இது பாருங்க, போட்டெல்லாம் எல்லாமே நிற்குது. நீங்களும் கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. திருமூர்த்தி மலை, ஐயோ அமராவதி Dam, எனக்கே வாய் கொளறுது. அமராவதி Dam கண்டிப்பா வந்து பாருங்க. சுத்தி மலை இருக்குது, நல்ல மைண்ட் வந்து ரிலாக்ஸா இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன், அது வரைக்கும் வந்து வந்திருக்கிறேன், ஆனா இதளவுக்குலாம் வந்தது கிடையாது. சூப்பரா இருக்குது, என்ஜாய் பண்ணுங்க, ஃபேமிலியோட வாங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் இந்த ஊரை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க.
அவ்வளோதான் மக்களே, நம்மளும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நிறைய மீன் கடை அது இதுன்னு இருந்தது. எங்கள் வீட்டுக்கார் மாலை போட்டிருந்தனால நம்ம அங்கே சாப்பிடல, பசி அதிகமாயிருச்சு. அதோட வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.